இப்போ ரெண்டு விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும். ஒன்று, ரீஹா ஹெர்பல்ஸினுடைய ப்ராடக்டான தயாரிப்பான டயா பூஸ்டர் உலகளாவிய இதில் மிக வெற்றி கொடி நாட்டுது. அதற்கான அச்சாரமாக which country sir? முதல் இதாக Portugal, Spain, South Africa, Public Republic of China and Kingdom. சைனாலேருந்து பல பொருள்கள் வெளிநாட்டுக்கு வர பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக இந்தியாவிலேருந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் டயா பூஸ்டருங்கிற சர்க்கரை நோய்க்கு இது ஒரு மிகச்சிறந்த ஊக்கமாக உணவாக இருக்குது. சைனாவுக்கு நம்ம தமிழகத்திலிருந்து எங்கும் முன்னோடி எதிலும் முன்னோடிங்கிற அந்த தமிழ்நாட்டிலிருந்து மீண்டும் ஒரு முன்னோடியான ஒரு தயாரிப்பு சைனாவுக்கும் போகுது. அதுக்கடுத்து Kingdom of Saudi Arabia. Saudi அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எளிதாக வந்து மற்ற பொருட்களை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இது அவங்களுடைய சோதனையிலையும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனதுனால அவங்க எந்தவித கெடுதலும் எந்தவித மக்களுக்கு வந்து அது தீங்கு விளைவிக்காது அப்படிங்கிற ஒரு R&D பண்ணி அவங்களும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான முதல் அச்சாரமாகத்தான் இந்த 10 கோடி ரூபாய்க்கான அந்த செக்கை வந்திருக்காங்க. இதனுடைய மொத்த வரவு செலவு பார்த்தீங்கன்னா 50 கோடி ரூபாய்க்கான ஆர்டரு, அதனுடைய செக்யூரிட்டி லெட்டரும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழகத்திலிருந்து உலகமெங்கும் நம்ம தமிழக அரசினுடைய அந்த ஒத்துழைப்பும் மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலும் முன்னேற்ற பாதைக்கு, அதாவது இந்தியாவில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக சரியான பொருளாக இருந்தால் அதை வெளிநாடுகளுக்கு அயலகத்துக்கு அனுப்புவதற்கான மத்திய அரசினுடைய அந்த ஒத்துழைப்பும் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பின் காரணமாக இது சாத்தியமாச்சு. அதற்கு அடுத்தபடியாக தமிழக அரசு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மெடிக்கல் டூரிசம், மருத்துவ சுற்றுலாங்கிற ஒரு துறையை இந்தியாவிலேயே முதல் முறையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த துறையை நாங்கள் வந்து Eurasia Afro Chamber of Commerce அதன் மூலியமாக அதனுடைய சேர்மன் ரோஹித் குப்தா அவர்களுடைய, மிஸ்டர் ரோஹித் குப்தா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியின் காரணமாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் இப்போதைக்கு மூணு நாடுகளுக்கு, ஒன்று சைபீரியா, இன்னொன்று 2 countries Ivory Coast, Kenya, 3 நாட்டுக்கு இன்ப சுற்றுலாவுக்கு இது சுகாதார சுற்றுலாவுக்கு கிட்டத்தட்ட இன்ப சுற்றுலா மாதிரி தான். ஏன்னா சுகாதாரத்துக்காக வர்றவங்க இங்கே புரோக்கர்கள்னாலையும் சரியான அப்பாயின்மெண்ட் கிடைக்காததுனாலே அவங்க சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க. ஆல்ரெடி அவங்க உடல்நிலையிலேயே மோசமாக இருக்காங்க. இங்கே வந்தும் அதுக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால சிரமமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க மருத்துவ சுற்றுலாவை இன்ப சுற்றுலாவாக மாற்றக்கூடிய அளவுக்கு தமிழக அரசு கொண்டு வந்த அந்த மருத்துவ சுற்றுலாவுக்கு நாங்களும் இணைந்து, அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாட்டுக்கும் தமிழக அரசினுடைய மெடிக்கல் டூரிசத்துக்கும் இணைப்பு பாலமாக செயல்பட்டு அங்கிருந்து இங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு நாங்கள் முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்களுக்கு வந்து இங்கே டாக்டர்கள் மிகச்சிறந்த டாக்டர்களை மிகச்சிறந்த மருத்துவமனைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய நேரத்தை குறைக்குது. ரெண்டாவது, அவங்க வர்றாங்க, உடனடியாக எல்லாமே ரெடியாக இருக்கிறதுனால சம்பந்தப்பட்ட டாக்டரை பார்க்குறாங்க. அவங்க வந்து இங்கே எங்கேயும் அலையாத அளவுக்கு அவங்களுக்கு தங்கும் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அவங்க நேரடியாக வந்தால் என்ன செலவாகுமோ அதுலேருந்து ஒரு 2-3 லட்சம் ரூபாயாவது எங்களால் குறைத்து அவங்களுக்கான அந்த சேவையை ஆற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனையில் உடனடி அவர்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுனால அவங்களுடைய நேரமும் மிச்சப்படும். ஸோ மருத்துவத்திற்கான சிறந்த மருத்துவ உதவியும் அவர்களுடைய நேரத்தினுடைய சேமிப்பும் ப்ளஸ் அவர்களுக்கான பாதுகாப்பு. ஆகவே தமிழக அரசினுடைய மருத்துவ சுற்றுலாவுக்கும் ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய நாடுகளுக்கான இடையே உறவு பாலமாக நாங்கள் செயல்படுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.
நார்மல் சுகர் டேப்லெட்டுக்கும் டயாபோஸ்டுக்கும் உள்ள வித்தியாசம்?
நார்மல் சுகர் டேப்லெட்டுங்கிறது அலோபதியில் இருக்குது, இங்கிலீஷ் மெடிசனில், சித்தாவில் இருக்குது, ஆயுர்வேதாவில் இருக்குது, யுனானியில் இருக்குது. இது வந்து ஹெல்த் சப்ளிமெண்ட். வித்தியாசமே அதான், உணவு மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்டது. இது இப்போ நீங்கள் ஒரு சுகர் பேஷண்ட்டு சோறு சாப்பிட வேணாம், ஆனால் ரொட்டி சாப்பிடுங்கிறாங்கல்ல, அந்த மருத்துவத்தோட அந்த மருந்துகளோட இதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டா படிப்படியாக அந்த ஆங்கில மருத்துவமோ மற்ற மருந்துகளையோ அவங்க குறைச்சிக்கலாம். இது இவங்களுக்கு ஆரோக்கியத்தை மீட்டு தருது. ரெண்டாவது, அவர்களை வந்து சுகர் சர்க்கரை நோயாளிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க, கால் மதம். ரெண்டாவது பல அபாயங்கள் அவங்கள தாண்டி ஹார்ட் அட்டாக் வந்துடுது, காலை வெட்டணுங்கிறாங்க, கையை இது பண்ணுறாங்க, இப்படி கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இந்த மாதிரி அபாயங்களை இது தடுத்துருது. அவர்கள் சர்க்கரை நோயாளிகளாக இருக்க போகும்போது ஆங்கில மருந்தோடையோ இல்லை மற்ற மருந்துகளோடையோ இதை எடுக்கக்கூடிய ஒரு துணை பொருள் தான் ஃபுட் சப்ளிமெண்ட் டயாபூஸ்டர்.
லாங் டைம் எவ்வளோ நாள் எடுக்கணும்? இதை
டாக்டர்களுடைய இப்போ அவங்க அளவு அவங்க டாக்டர்களை கன்சல்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக அவங்க மருந்துகளை குறைச்சி இதை எடுக்கணும். நீரிழிவுக்கு இப்போதைக்கு நிரந்தர தீர்வானா அது இல்லை.
கண்ட்ரோல் மட்டும்தான் முடியும்.
கண்ட்ரோல் பண்ணா வாழ்க்கையினுடைய அவங்க நீரிழிவால ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்குது இல்லையா?
இன்னைக்கு வந்து இப்போ பார்த்துக்குங்க, மாத்திரையில ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் மாத்திரையுடைய வீரியத்தை கூட்டுறாங்க, அதுவும் சரி வரலன்னு இன்சுலினுக்கு போறாங்க. சரி, இன்சுலினுக்கு போனா இன்சுலின் வந்து அந்த அளவோட நிறுத்துறாங்களா, அதையும் கூட்டிக்கிட்டே போறாங்க. அப்பவும் காலில் புண்ணு வருது, கிட்னியினுடைய சேவைகள் பாதிக்கப்படுது, ஹார்ட்ல பிரச்சனை வருது. இந்த உடல் அபாயத்தை இவர்களுக்கு ஏற்படும் அபாயத்தை இது தடுக்குது இல்லையா? அது மிகப்பெரிய வரப்பிரசாதம் தானே அவங்களுக்கு. அதனால தானே ஐநாவுனுடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எங்களை அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. யூனிசெஃப்குள்ளேயும் இப்போ அதை யோசனையில வச்சிருக்காங்க. அதனுடைய நன்மையை அவங்க R&D பண்ணதுனால தானே உங்க முன்னாடி அதுக்கான வெறும் இன்டர்ன் காப்பி மட்டும் இல்லாம அதுக்கு செக்யூரிட்டி காப்பியும் கொடுத்து அதுக்கான 10 கோடி ரூபாய்க்கான செக்கையும் கொடுத்துருக்காங்கன்னா, தமிழகத்திலிருந்து இந்தியாவினுடைய தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய மிக தொன்மையான, ஏன்னா மிக பாரம்பரியம் நம்ம தமிழகத்திலையும் இமயமலையிலும் இருக்கு. அது இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பேர் மிக பெரும் பேர் ஏற்கனவே இருந்த பேரோட இது ஒரு மைல் ஸ்டோனா இணையுது, அவ்வளவுதான்.
சரி, இப்போ இந்த மாதிரி ஆயுர்வேதிக் டயாபூஸ்ட் சொல்றீங்களா, அதே அலோபதியில் வந்து ஏன் எடுக்க
நேச்சுரல்
சார், ஆக்சுவலி இது வந்து இந்திய மருத்துவ
மாட்டேங்கிறாங்க?
அலோபதியில எடுக்கிறாங்களே, இப்போ ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கவுன்சிலால
ஏன்னா அது டாக்டர்ஸ் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா?
வந்து 3 மாசம் தாங்க ஆகுது. வந்து 3 மாதம் டாக்டர் ஒத்துக்குவாங்க. டாக்டர் எதை ஒத்துக்க மாட்டாங்க, சித்தாவை ஒத்துக்க மாட்டாங்க, யுனானியை ஒத்துக்க மாட்டாங்க, ஆயுர்வேதாவை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா சுகர் நோயாளிகளுக்கு விட்டமின் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி தானே இது. அதுல இது பல நன்மைகளை விளைவிக்குது இல்லையா? இது வந்து மருந்தா இருந்தா மட்டும்தான் ஒத்துக்க மாட்டாங்க. இது மருந்து அல்லவே, இது வந்து ஒரு உணவு, food supplement, health supplement, nutrition supplement. அவர்களுக்கான தேவையை இது பூர்த்தி பண்ணுது.
சார் எவ்வளோ பேர் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ரெக்ரூட்மெண்ட் ஆயிருக்காங்க?
அடுத்து ரிக்கு மறுபடியும் சொல்ற, கியூருங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்த முடியாது. சர்க்கரை நோய்க்கா இருக்கட்டும் அல்லது பிளட் ப்ரெஷரா இருக்கட்டும்,
இல்லை சார், ஆக்சுவலி ரொம்ப நான் என்ன சொல்றது, நீங்கள் வந்து ஆக்சுவலி அதை கட்டுக்கோப்பாக ரெக்ரூட் பண்ணி எவ்வளோ
6 மாசம் அவர் அதாவதுங்க இதுல வந்து சில பேர் இப்போ சர்க்கரை நோயாளி திடீர்னு இனிப்பை பார்த்த உடனே சாப்பிட்ருவாங்க. ஆனா அப்படி திடீர்னு கொஞ்சமாவது இனிப்பு எடுக்கிறவங்களுடைய பிரச்சனையும் இது பாதுகாக்குது. நிரந்தரமா எடுக்கணுமா அப்படின்னா அது டாக்டர் சொல்லிடுவாங்க, இத்தனை மாசம் போதும் என்ன ஏதுன்ட்டு. எல்லா வகையிலும் சித்தால டாக்டர் இருக்காங்க, ஆயுர்வேதால டாக்டர் இருக்காங்க, யுனானில டாக்டர் இருக்காங்க, அலோபதியில டாக்டர் இருக்காங்க. பல டாக்டர்கள் மீட்டிங் நாங்க நடத்தியிருக்கோம். நிறைய டாக்டர்களை அழைச்சி இதை விளக்கி இது பண்ணியிருக்கோம். இப்ப எழுத ஆரம்பிக்கிறாங்க பிரிஸ்கிரிப்ஷன்ல.
சார், இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலால இந்த மாத்திரை வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமாக அங்கீகாரம் இல்லாம உலக சுகாதார அமைப்பே அங்கீகாரம் பண்ணியிருக்கு. அதை விட அது இங்க லைசன்ஸ் இல்லாம வர முடியாதுங்களே.
நிறைய போலி மாத்திரைகள், போலி மருத்துவர்கள் இப்பதான் வைக்கிறாங்க. அதனால நீங்க ப்ராப்பரா சொல்றதுனால
அதனால தாங்க நல்லவைகளுக்கு சிரமம் ஏற்படுது. போலிகள் இல்லைன்னா நல்லவைகள் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும் இல்லையா? போலிகள் இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு போராட்டம், அதுக்கான முன்னெடுப்பு தான் அத்தாட்சியாக தான் இது கிடைச்சிருக்கு. இங்கே சவுதி அரேபியா, சைனா இந்த சொல்லக்கூடிய நாடுகளில் அந்த லேபினுடைய டெஸ்டிங் இதை விட மோசமாக இருக்கும்.
இந்த மாத்திரையோட விலை எவ்வளவு நிர்ணயம் பண்ணிருக்கு?
ஒரு மாதத்துக்கு 1500 ரூபாய்,
எத்தனை மாத்திரைகள் வரும்?
60 மாத்திரை, காலை மாலை.
இது சார், இந்த டூரிஸ்ட்டை வந்து எப்படி அணுகணும், இதெல்லாம் கொஞ்சம் முறை.
இது முறைப்படி நாங்கள் வந்து அங்கே ஒப்பந்தம் ஆகஸ்ட் 17 டெல்லியில் ஒப்பந்தம் போடுறோம். ஒப்பந்தம் போட்டவுடனே அந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்து தமிழக அரசனுடைய மாண்புமிகு முதல்வரையோ அல்லது மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ சந்தித்து முறைப்படி அணுகி அதற்கான அரசு ஒத்துழைப்பையும் நாங்கள் வாங்கி முறைப்படி அதை செய்வோம். ஏன்னா இரு நாடு சம்பந்தப்பட்டது, அதுவும் மருத்துவ சம்பந்தப்பட்டது. ஏதோ ஒரு சுற்றுலாவை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு இல்லை, இவங்களுக்கான தேவைகளை அரசனுடைய உதவியும் மத்திய அரசனுடைய உதவியும் வாங்கி செய்வோம்.
சார், இப்போ நீங்கள் அந்த சுகர் வந்துட்டா ரொம்ப பாதிப்பாச்சுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கால் எடுக்கணும், கை எடுக்கணும் சொல்கிறேன். அந்த ஸ்டைல் இது ஆகும்.
புண்ணு ஆற்றும். இப்போ காலை வெட்டிட்டாங்க, புண்ணு நீ அதுக்கு நிறைய ஆதாரங்கள் பைட்ஸ்லாம் வச்சுருக்கோம். புண்ணு நீ அது நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கு, அந்த நீரெல்லாம் கட்டுப்படுத்துகிறோம். வெட்டினவங்களுக்கு காலை சேர்க்க முடியாது.
இல்லை.
ஆனால் ரொம்ப ஆபத்தான நிலைமையில இப்போ வடபழனியில் கிறிஸ்டு பிரிண்ட்டுன்னு இருக்கு முருகன் கோயில் கிட்ட. அவர் கிட்டத்தட்ட ஆப்ரேஷன்லாம் பண்ணி குணமாகாமல் இருந்தார். யதார்த்தமாக ப்ரெஸ்ஸுக்கு நாங்கள் சில டிசைன் பண்ண போகும்போது அவர் நிலையை கேட்டு இதை கொடுத்தோம். இன்னைக்கு சுறுசுறுப்பாக துள்ளி ஓடி அவர் வியாபாரத்தை கவனிக்கிறாரு. கிட்டத்தட்ட 1.5 மாதங்களில். முருகன் கோயில் கிட்ட கிறிஸ்டு பிரஸ் எதுன்னு கேளுங்க, அங்கே அந்த ஓனர் பேர் எனக்கு தெரியல, அவர்கிட்ட இதை பற்றி விசாரிங்க. மதுரையில் இருக்காங்க ஃபுல்லாக. ஏன் இப்போ வடநாடுகள்லையும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பொருள் நாங்கள் தயாரிக்கிறது ஜிங்கா கோல்டு மிக ஃபேமஸான பிராண்ட். நினைச்சிருந்தா இந்த 14 வருஷத்துல எத்தனையோ அந்த ஜிங்கா பேரை யூஸ் பண்ணி வந்திருக்கலாம். நாங்கள் வரல, இப்போதான் வர்றோம். டயாபூஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஜிங்காங்கிற பிராண்டை நாங்கள் ஹைலைட்டே பண்ணல. ஏன்னா அந்த பிராண்டுக்காக வித்துறக்கூடாது. இதுல நிறைய போராட்டங்கள் இருக்குங்க. ஒரு அதாவது வந்து ஒரு செக்ஸுவல் மெடிசன்னா அவன் ஒளிஞ்சு கிழிஞ்சு வாங்கிடுவான். இது உளவியல் சம்பந்தப்பட்டது. அந்த உளவியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு காது வலி செய்தியா போகும்போது தான் வாங்குவாங்க. அதுக்கு குறைந்தது 6ல இருந்து 9 மாதங்கள் ஆகும். நாங்க எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு ஃபீட்பேக்னால நிறைய இப்போ விற்பனை ஆயிருக்கு. அவங்க நிறைய போன்ல சொல்றாங்க. நாங்க விளம்பரத்துக்காக அதை வீடியோவா எடுக்க விரும்பல. இது ரெண்டாவது தடவை இந்த கேள்விகள் வர்றதுனால அவங்கள பூரா நேச்சுரலாவே எங்களுக்கு வந்து நீங்க இது கொடுக்கணும்னு கேட்க போகிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மறைச்சு கூட வச்சுருப்பாங்க. ரெண்டாவது இது இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் உபயோகப்படுத்தக்கூடியது. அதனால தான் இது ஃபுட் சப்ளிமெண்ட், ஹெல்த்து சப்ளிமெண்ட்.
அந்த நேரத்தில் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது இல்லையா?
கோதுமை சாப்பிட்றோம், சுகருக்கு நல்லதுங்கிறா, கம்பு சாப்பிட்றோம் நல்லதுங்கிறா, அதே மாதிரி தான் இதுவும் நல்லது. இது வந்து இன்னும் சொல்ல போனால் கரை நல்லதுங்க மாதிரி சுகர் நல்லதுன்னு நாங்கள் விளம்பரமே பண்ணலான்னு இருக்கோம்.
Chamber of Commerce. Is Mr. Hanif, he is a great person, and I will not start with the Riha Herbs first because he is a person who is a part of Eurasia Afro Chamber of Commerce for the as a India head of social work and human rights. So he is doing a lot of things which is commendable for the society and everything. Now I shift the momentum to the Riha Herbs, and I like to, like, this is surprise actually for both of them. The things I am today providing the one of letter of intent to Mr. Ashraf, and this is
நின்று நின்று.
the letter of intent for the Dia Boosters order of 6 million USD. It's about 50 crore rupees in INR. It's for the next fiscal year of 2026. I'm using the fiscal year word because India has a fiscal year of timing from 1st April to 31st March, but some of European countries have used the calendar year as a fiscal year. So that transactions will be start from the next January 2026 to 31st December 2026. As for the 5 countries that these products will be supplied to the Portugal, Spain, South Africa, China and Saudi Arabia. And initially, it's not just for the letter of intent. Eurasia Afro Chamber of Commerce issue the security bond certificate to the Riha Hub of the 50 crore rupees, so that it will be commend and confident to the Riha Hub that we are doing this transaction for these countries. And with this, we are giving the check of 10 crore rupees for the confirmation of this transaction, that this transaction is legitimate as is under the World Health Organization and United Nations Purpose again. And this is just take.
This is the security of that amount. The transaction will be complete. If any discrepancy will be happen, this amount will be forfeited to the Riya Hubs, so that their prior commitments will be completed.
அந்த next library.
Yes, thank you. Moment on a medical tourism plus medical education tourism. So we tie up some of African countries to send their students as a culture exchange program to Tamil Nadu. Start from the Tamil Nadu, we are starting from the Tamil Nadu, so that they will learn from here and then they move back to their own country, so that they set some basic hospital and other basic facilities in their countries. We are setting the similar system to the Georgia, because Georgia is coming with some new universities. Their education system is now changing. So they are launching some 9 or 10 universities now. So we are setting the similar pattern. Already Tamil Nadu students are going to Georgia for the different study, but because of Russian and Ukraine war, the medical student now they are not shifting to Russia and Ukraine, and some part of Armenia and some other countries, because they are in the Balkan regions, countries are in a high risk now. But Georgia now extending their student culture program, so that we are setting the tie-ups with the Georgian government, and we are doing the student culture program, so that we send our students there in the similar cost which they are paid before the Ukraine. And we invited Ukrainian students or European students to come here to understand what we are doing in India. We are starting from the Chennai, and Mr. Hanif will be take care of those things.
Pioneer இந்த concept of 24 hours clinic first இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணது. அண்ட் ஐஎம்ஏயோட நேஷனல் செக்ரட்டரி சிஜிபியில் இருந்தேன். இப்பொழுது நாங்கள் தமிழ்நாட்டில் மெடிக்கல் டூரிசம் என்ற ஒன்றை Eurasia Afro Chamber of Commerce and Mister Rohit Guptaji அவர்களுடன் இணைந்து ஒரு மெடிக்கல் டூரிசத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த மெடிக்கல் டூரிசம் முதலாவதாக இப்பொழுது தமிழக அரசு மெடிக்கல் டூரிசத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. எனவே இப்பொழுது ஆப்பிரிக்கன் கண்ட்ரிகளாகிய லைபீரியா, ஐவரி கோஸ்ட், கென்யா ஆகிய 3 நாடுகளும் இப்பொழுது இந்த மெடிக்கல் டூரிசத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த நாட்டு மக்களை இங்கு நம்மிடம் அனுப்பி நம்மிடம் மருத்துவம் பெறுகிறார்கள். அது மட்டுமில்லாத அந்த மருத்துவம் பெறும் பொழுதே அவர்கள் மெடிக்கல் டூரிசத்தையும் அனுபவித்துக் கொள்கிறார்கள். இது இரண்டையும் சேர்ந்த மாதிரி நடக்கும். அப்படி அதற்கான அவர்களுக்கு நாங்கள் இங்கு அவர்களுக்கு வேண்டிய அப்பாயின்மெண்ட்களை நாங்கள் வாங்கி தருகிறோம்.
எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் வாங்கி தரோம். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வேணால் அப்பாயின்மெண்ட் வாங்கி தருவோம். அப்புறம் வந்து அவருடைய ஸ்டே இங்கே தங்குவதற்கு, அவங்களுடைய ஃபுட்டு, இது எல்லாமே அவங்கள வந்து முழுசாக சந்தோஷமாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக அவங்க அவங்க கண்ட்ரிக்கு திரும்பி போகிற மாதிரி இருக்கிறதுக்கு அத்தனை ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து தருகிறோம். அது மட்டும் இல்லாத அவங்க வந்து தங்குற காலத்தை ரொம்ப குறைச்சிருவோம். இப்போ 2 மாதம் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய காலத்தை முடிஞ்சு அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கான தேவையான காலத்திலேயே அவங்க ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கலாம், டூரிசத்தையும் அனுபவிச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய காலத்தையும் குறைச்சி அவருடைய நேரத்தை இங்கே தங்கக்கூடிய நேரத்தையும் குறைச்சிக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு இன்பிட்வீன் முந்தியெல்லாம் எப்படின்னா புரோக்கரேஜ் நடுவில் வந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, அவங்களுக்கு செலவுகளை ரொம்ப அதிகப்படுத்துவாங்க. அந்த மாதிரி புரோக்கரேஜ்லாம் இல்லாத அளவுக்கு நாங்கள் அவங்களுக்கு முழுசாக ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இந்த விதத்தில் நாங்கள் வந்து தமிழகத்திலேயும் இந்த டூரிசத்தை மிக நன்றாக எடுத்துக்கொண்டு, அது மாத்திரமில்ல இந்திய அளவில் நாங்கள் இந்த மெடிக்கல் டூரிசத்தை எடுத்து செல்வதற்கான அத்தனை ஏற்பாடுகளை செய்து கொண்டுள்ளோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து இது உலகத்தில் இந்த 3 நாடுகள் மட்டுமல்ல, மற்றும் பல நாடுகளையும் நாங்கள் இந்த மெடிக்கல் டூரிசத்தில் கொண்டு வருவதற்காக இருக்கிறோம். ஸோ இதில் மெயின் என்னன்னா அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்குது, ப்ளஸ் மெடிக்கலாக எல்லா ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கோட சேர்ந்து டூரிசத்தையும் அனுபவிச்சுக்கிறாங்க ஒரே செலவில், குறைந்த செலவில், நாட்டில் குறைஞ்சி சந்தோஷமாக அவங்களுடைய கண்ட்ரிக்கு திரும்பி போவாங்க. அதுக்காக தான் இந்த மெடிக்கல் டூரிசத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.